வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் ஒரு ஆளுங்க, அதாவது அவர் பேர் வந்து ஹோ செங் அப்படின்னு பேர், இங் ஹோ செங் அப்படின்னு பேர். அவர் வந்து சுலபமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டார். ஈஸியாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு. ஸோ அதுக்கு வந்து அவர் திங்க் பண்ணார், என்ன பண்ணால் நம்ம ஈஸியாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கு வந்து இந்த கஸ்டமர் கன்சியூமர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட சைக்காலஜி என்னன்னு பார்க்கணும். ஸோ அவங்க மனோநிலை என்ன அப்படின்னு ஸ்டடி பண்ணார். அதன் மூலம் அவர் என்ன தெரிஞ்சினார்னா, மக்களுக்கு வந்து இந்த பிராண்டட் குட்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது ஃபேமஸ் பிராண்டு, அந்த குட்ஸு வாங்கணும்னு நிறைய பேருக்கு ஆசை. ஆனால் அந்த பிராண்டட் குட்ஸ் எல்லாமே ரொம்ப விலை அதிகம். அது நிறையா பேர்னால அதை அஃபோர்ட் பண்ண முடியாது. அதனால் அதையே வந்து நம்ம ரொம்ப சீப் விலை கொடுத்தோம்னா மக்கள் உடனடியாக வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணார். அப்புறம் அவர் என்ன பண்ணார்னா, இந்த பிராண்டட் குட்ஸ் மாதிரியே அதே பேரில் கவுண்டர்ஃபீட் ஃபேக் குட்ஸு கொண்டாட ஆரம்பித்தார். I think சைனாலேருந்துன்னு நினைக்கிறேன். அங்கே ஏதோ மேனுஃபேக்சரர்கிட்ட அரேஞ்ச் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஆரம்பித்தார். ஸோ இவர் தேர்ந்தெடுத்த பிராண்டு பார்த்தீங்கன்னா Louis Vuitton அப்படின்னு பேர். Louis Vuitton இது வந்து ஃப்ரான்ஸில் இருக்குது. ஃப்ரான்ஸ் வந்து அருமையான கண்ட்ரி, ரொம்ப பியூட்டிஃபுல் கண்ட்ரி. ஈஃபில் டவர்ஸ் அங்கே தான் இருக்குது. நல்ல மக்கள் இருக்காங்க. அங்கே தான் இது வந்து ஹெட் குவார்ட்டர். இது வந்து ஒரு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்குது இந்த லூயி வூட்டன்கிற கம்பெனி. அவங்க வந்து மோஸ்ட்லி இந்த லெதர் ப்ராடக்ட்ஸ் தான் பண்ணுறாங்க. அதாவது லேடிஸ் ஹேண்ட்பேக்கு, அப்புறம் பாஸ்போர்ட் கவர், அப்புறம் வந்து கீ செயின் கவர், அப்புறம் பவுச்சு, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள், கார்டு ஹோல்டர், இதெல்லாம் நிறையா அவங்க வந்து பண்ணுறாங்க. பியூர் லெதரில் பண்ணுறாங்க. விலை வந்து கண்ணா பின்னான்னு இருக்கும், அது எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ இவர் என்ன பண்ணார்னா, அந்த ஃப்ரான்ஸ் பிராண்ட் இருக்கு இல்லையா, அந்த Louis Vuitton, அதே மாதிரி குட்ஸை வந்து மேனுஃபேக்சர் பண்ணார். What ever அந்த லேடிஸ் ஹேண்ட்பேக் ஆகட்டும், இல்லை பவுச் ஆகட்டும், வேலட் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கிற மாதிரி இவர் வர வச்சார். ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்ச ஆள் பார்த்தா கண்டுபிடிச்சிருவார், எது ஃபேக்கு எது ரியல்னு கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் நார்மல் பீப்புளுக்கு வந்து அது அவ்வளோவா கண்டுபிடிக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் சரி, இது லூயி வூட்டன்னு போட்டிருக்குப்பா, எல்வின்னு போட்டிருக்கு, அதனால் இது ஒரிஜினல் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பிடுவாங்க. ஸோ அதை நம்பி இவர் என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி இவர் இன்ஸ்டாகிராமில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணார். அதாவது ஹீஸ் ஒரு ப்ரொப்ரேட்ரி மாதிரி தான், அவர் பேரில் தான் விற்கிறாரு. பட் சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தார், எம் கேஸ் அண்டர் ஸ்கோர் எஸ்ஜி அப்படின்னு. அப்புறம் இன்னொரு அக்கௌண்ட்டும் வச்சுருந்தார், M crafts under score S G. இந்த மாதிரி ரெண்டு மூணு அக்கௌண்ட்ஸ் வச்சுருக்காரு. ஸோ இவர் வந்து முதல்ல அந்த எம்கேஎஸ் அண்டர் ஸ்கோர் எஸ்ஜியில் வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டு விற்க ஆரம்பித்தார். ஸோ நல்ல சேல்ஸ் ஆச்சு இவருக்கு, நல்ல வரும்படி வந்துச்சு. ஆனால் Louis Vuitton வந்து அவங்க சிங்கப்பூர்லேயும் பிரான்ச் வச்சுருக்காங்க. அவங்க இதை பார்த்துட்டாங்க. எப்போவுமே இந்த பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் அவங்க கவுண்டர் ஃபீட்டை செக் பண்ணுறதுக்குன்னு அவங்க வந்து சோஷியல் மீடியாவை நல்லா வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இதில் வந்து Louis Vuitton பேக்கை வந்து இவர் விற்கிறார். அதாவது நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது டாலருக்கு விற்கிறாரு. இதனுடைய ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து ஐநூற்றி ஐம்பது, அறநூறு, எழுநூறு அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ அவங்க Louis Vuitton பார்த்தாங்க, என்னடா இது நம்ம அறநூறு டாலருக்கு விற்கிறோம், இவன் வந்து நூற்றி ஐம்பது டாலருக்கு போட்டிருக்கானே அப்படின்ட்டு. அவங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம், இது வந்து ஃபேக்காக இருக்குமோன்னு. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ரகசிய ஆப்ரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்டிங் ஆப்ரேஷன், அது ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்களே ஒரு கஸ்டமர் மாதிரி இவங்களை இந்த ஆளை காண்டாக்ட் பண்ணாங்க. அந்த இன்ஸ்டாகிராமில் காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு நாலஞ்சு பேக் வாங்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி நூறு டாலர் என்னமோ கொடுத்துட்டு இவர் வந்து அந்த பேக்ஸை அனுப்பிச்சி வச்சார். ஸோ அவங்க ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணோன்னே, அவங்க தானே கம்பெனிக்காரங்க, அவங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க இது வந்து ஃபேக் அப்படின்னு. உடனடியாக அவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஆளுக்கு சொன்னாங்க, இது பாருப்பா, நாங்கள் வந்து Louis Vuittonலேருந்து வரோம், நீ விற்கிறது வந்து ஃபேக்கு, ஒரிஜினல் இல்லை, அதனால் இன்னுமே வந்து இதை ஸ்டாப் பண்ணிவிடும். சீஸ் அண்ட் டெசிஸ்ட்னு பேர். இது வந்து அந்த பிஸ்னஸ் இதுலேயே வரும். சீஸ் அண்ட் டெசிஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க, நீ வந்து இதை இந்த மாதிரி பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து மறுத்துட்டார். ஏன்னா அவருக்கு பணம் வருது இல்லை, அதனால் அவர் என்ன பண்ணார், அந்த அக்கௌண்ட்டை விட்டுட்டு இன்னொரு அக்கௌண்ட் ஏதோ இந்த M crafts under score S G அந்த மாதிரி இன்னொரு அக்கௌண்ட்டில் வச்சு விற்க ஆரம்பித்தார். இது two thousand twenty two twenty த்ரீல ஆச்சு. அப்புறம் அவங்க வந்து அந்த Louis Vuittonகாரங்க திருப்பி பார்த்துட்டாங்க இதை, இன்னொரு இதுலேயும் விற்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே திருப்பியும் வந்து அவங்க ஒரு கஸ்டமர் மாதிரி ஆர்டர் பண்ணாங்க இவர்கிட்ட. ஆர்டர் பண்ண உடனே இவர் குட்ஸை அனுப்பிச்சி வச்சார். பணம் வந்த உடனே அப்புறம் அவங்க பார்த்தாங்க. பார்த்த உடனே இதெல்லாம் ஃபேக்குன்னு தெரிஞ்சிச்சு. உடனடியாக அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. கேஸ் ஃபைல் பண்ணி, ஏன்னா எல்லாமே இருக்குது, ப்ரூஃப் இருக்குது, இந்த டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ் கையில் இருக்குது, இந்த ஆள்கிட்டேருந்து வாங்கின ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் கேஸ் ஃபைல் பண்ணி இவர் வந்து மாட்டிக்கிட்டார். அப்புறம் இவருக்கு வந்து கோர்ட்லேருந்து நோட்டீஸ் எல்லாம், இவர் பண்ண தப்பு என்னென்னா, இவர் வந்து கோர்ட்லேருந்து வந்த நோட்டீஸ் எல்லாம் இக்னோர் பண்ணிட்டார். கோர்ட் அட்டண்டும் பண்ணல, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுக்கல, ஒன்றுமே பண்ணல, பதிலும் கொடுக்கல. அதனால என்னாச்சுன்னா கிட்டத்தட்ட எக்ஸ்பார்டேட்ரி ஜட்ஜ்மெண்ட்ங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கோர்ட்டில் வந்து இவர் தப்பு பண்ணி, ஏன்னா சிங்கப்பூரில் எப்போவுமே அந்த ஒரு பிராண்டோடைய ஒரு தனித்தன்மையை மெயின்டைன் பண்ணுவாங்க. அதை யாரும் டூப்ளிகேட் பண்ண விட மாட்டாங்க. கவுண்டர் ஃபீட் ப்ராடக்ட்ஸ் விற்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து அதை அனுமதிக்கவே அனுமதிக்காது. அதனால் இவங்க மேலே ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு two hundred thousand dollars fine போட்டாங்க இந்த ஆளுக்கு. ரெண்டு லட்சம் டாலர் வந்து நீங்கள் அவங்க இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. ஆக்சுவலாக இவர் வந்து ஒம்பது ப்ராடக்ட்ஸை வந்து டூப்ளிகேட் பண்ணியிருக்காரு. ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் வந்து ஒரு லட்சம் டாலர் தான் மேக்ஸிமம் பெனல்ட்டி போட முடியும். அதனால் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒம்பது ப்ராடக்ட்ஸ் இருக்குது, ஸோ ஒம்பது லட்சம் டாலர் நீங்கள் வந்து கிளைம் பண்ணலாம் அப்படின்னு அந்த கம்பெனிக்கு சொல்லிட்டாங்க. ஆனால் கோர்ட்டில் ஆர்டர் கொடுத்தது வந்து ரெண்டு ப்ராடக்ட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு லட்சம் டாலர் நீ கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதே நேரம் கோர்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் மேலே ஒரு சின்னதாக ஒரு கரிசனமும் காமிச்சிருக்காங்க. அதாவது இவர் வந்து ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் கம்பெனி இல்லை, இவர் ஒரு சோல் ப்ரொப்ரைட்டர், தனியாக ஒரு சோஷியல் மீடியாவில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அது மூலம் விற்கிறாரு. ஒரு பெரிய மேனுஃபேக்சராக இருந்தால் அவர் வந்து அதே மாதிரி மேனுஃபேக்சர் பண்ணி டீலர்லாம் அப்பாயிண்ட் பண்ணி எல்லாம் பண்ணியிருப்பார். இவர் அந்த மாதிரி ஆள் இல்லை, ஒரு தனிப்பட்ட மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் க கரிசனம் காமிச்சிருக்காங்க. இருந்தாலும் இவர் பண்ணது தப்பு தான். ஸோ இப்போ நிறைய ப்ராடக்ட் பிராண்ட்ஸ் இருக்குங்க. இப்போ Louis Vuitton மாத்திரம் இல்லை, சேனல்னு ஒன்று இருக்குது, ப்ராதான்னு ஒன்று இருக்குது, அப்புறம் ரோலெக்ஸ் வாட்சே இருக்குது. ரோலெக்ஸ் வாட்செல்லாம் நீங்கள் மினிமம் வாட்ச் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் டாலர் இருக்கும். அதை இவங்க ஃபேக்கு விற்கிறவங்க மூவாயிரத்தி தொண் தொள்ளாயிரம் அப்படி அந்த மாதிரி ரேஞ்சில் விற்பாங்க. ஸோ வாங்குறவங்களுக்கு வந்து ஆஹா அவ்வளோ சீப்பாக கிடைக்கிது, ஒன் டென்த்துக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிந்தனை பண்ணாமல் பணத்தை கொடுத்து வாங்கிடுவாங்க. அதேமாதிரி நைக்கி இருக்குது ஷூஸு, அப்புறம் வந்து குச்சின்னு ஒரு பிராண்ட் இருக்குது. அவங்களும் இந்த மாதிரி லெதர் ஹேண்ட்பேக்கு அந்த மாதிரி லேடிஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. கார்டியர் வாட்ச் இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இப்போ சிங்கப்பூர்லேயே அந்த ஐஃபோன் கம்பெனியோட ஆக்சசரிஸ் இருக்குது இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக சீப்பாகவே கிடைக்கும். இப்போ ஐஃபோனில் நீங்கள் போய் ஒரு இது வாங்குறீங்க வச்சுங்களேன், ஒரு ஒயர் வாங்குறீங்க, அதாவது சார்ஜர் ஒயர் வாங்கினீங்கன்னா அது நூற்றி ஒம்பது டாலர்னு சொல்லுவாங்க. இதே நீங்கள் வந்து ஒரு இந்த ஈஷூன்னு அந்த மாதிரி இடங்கள்ல போனீங்கன்னா அந்த சில்லறை கடைங்க இருக்கும், அதாவது ஃபோன் ஆக்சசரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்ஸ் இருக்கும். அங்கே போனீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும், ஐஃபோன் சார்ஜரே தான் அது, ஆனால் பேர் மாத்திரம் வேறு கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஒரு பத்தொம்போது டாலர் கொடுப்பாங்க. நீங்கள் ஹண்ட்ரட் அண்ட் நைன் டாலர்ஸ் கொடுத்து ஒரிஜினல் வாங்குறதுக்கு ஒரு பன்னெண்டு டாலர் பத்தொம்போது டாலர் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்ட்லி சேம் தான் கிடைக்கும். நல்லா சர்வ் பண்ணும், ரெண்டு மூணு வருஷம் உழைக்கும் அது. ஸோ அதனால் இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய பிராண்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவ்வளோ அதிகமான விலை வைக்கிறதுனால சராசரி மனிதர்களால் வாங்க முடியறதில்ல. கொஞ்சம் ரிச் பீப்புளாக இருந்தால் அவங்க they don't mind வாங்குறதுக்கு. But normal people, but those who desire to have a branded product, அவங்க வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. ஸோ அவங்க தான் இவங்களுக்கு வந்து விக்டிம். இந்த மாதிரி ஏமாத்துறவங்களுக்கு அவங்க தான் ஒரு விக்டிம். ஸோ அவங்க வந்து ஈஸியாக அவங்கள ஏமாத்திடலாம். இந்த மாதிரி சம்டைம்ஸ் அவங்க வந்து இன்டெலிஜென்ட்டாக கேட்பாங்க, எப்படிங்க ஒரிஜினல் வந்து ஏழாயிரம் டாலர் ஆகுது, நீங்கள் என்ன ரெண்டாயிரத்தி நூறு கொடுக்குறீங்க அப்படின்னு. உடனே அவங்க ஏதாவது கதை சொல்லுவாங்க, இது வந்து நாங்கள் இந்த ஹோல்சேலாக வாங்கிடுறோம், எங்களுக்கு வந்து இந்த ஓவர் ரேட் காஸ்ட்லாம் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு. இருந்தாலும் இவங்க விற்கிறது எல்லாமே டூப்ளிகேட் தான். ஸோ அதை உத்து கூர்ந்து கவனிச்சோம்னா, அதான் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு அதை வந்து எது டூப்ளிகேட் எது ஒரிஜினல் அப்படின்னு கண்டுபிடிச்சிட முடியும். அதனால் இப்போ வந்து யாருமே ரொம்ப விலை கம்மியாக இருந்தால் கொஞ்சம் சந்தேகம், எதுக்குமே இங்கே நம்ம வந்து கேள்வி கேட்கணும், சந்தேகம் வரணும். எடுத்த உடனே எதையுமே நம்பக்கூடாது. அன்றைக்கி பாருங்கள், ஒரு என்னுடைய தெரிஞ்ச நண்பர் தான், அவர் வந்து நல்லா படிச்சிருக்காரு, இன்டெலிஜென்ட் ஆள் தான். அவருடைய இன்னொரு நண்பரும் யாரோ ஒருத்தர், அதான் யங் மேன் தான், அவர் வந்து ரூர்கேலா எங்கள் நார்த்தில் எங்கேயோ வேலை செஞ்சிட்ருக்காரு. ஏதோ எம்பிஏ படித்து அந்த இந்த பிட்ஸ் பிலானே ஏதோ எம்பிஏ பண்ணியிருக்காரு. பண்ணிவிட்டு ரூர்கேலாவில் ஏதோ ஒரு ஸ்டீல் பிளான்ட்டில் ஏதோ ஒரு எம்பிஏ ஹெச்ஆர் இதில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் வந்து திடீர்னு வேலையை விட்டுட்டு மெட்ராஸ் வந்துட்டார். தமிழ்காரர் தான் அவர். சென்னை வந்துட்டு அவர் ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சிட்டாராம். ஆரம்பித்து இருபது பேருக்கு வேலை கொடுத்துருக்காராம். இந்த நண்பர் வந்து என்கிட்ட சொன்னார். நான் கேட்டேன், அதாவது பாருங்கள், நீங்கள் வந்து இவர் வந்து நேத்திக்கு வரைக்கும் எம்ப்ளாயி தான் இருந்திருக்கார், ரூர்கேலாவில் மாத சம்பளத்துக்கு வேலை செஞ்சுருக்காரு. திடீர்னு வந்து இவர் வேறு அவரை புகழறாரு, பாருங்கள் என்ன எக்ஸை என்ன எக்ஸைட்டிங்காக இருக்குது, இவர் நல்ல ஒரு இந்த காலத்து இளைஞர்கள்லாம் என்ன எவ்வளோ ஒரு திறமையாக இருக்காங்க பாருங்கள், தைரியமாக அவர் வந்து ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சிட்டாரு, இருபது பேருக்கு வேலை கொடுத்துருக்காரு, பிரமாதம் அப்படி இப்படின்னாரு. நான் சொன்னேன், பாருங்கள் சார், நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள், ஏன்னா நேற்று வரைக்கும் அவர் எம்ப்ளாயி தான், சம்பளத்துக்கு தான் வேலைக்கு இருந்தார். இன்றைக்கி வந்து அவர் ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சுட்டு இருபது பேருக்கு வேலை கொடுத்தாருன்னா, சி ஒரு எம்பிஏ அந்த மாதிரி இருந்தால் மினிமம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுக்கணும். ஸோ ஒரு இருபது பேருக்கு கொடுத்தாருன்னா எவ்வளோ ஆகும் பாருங்கள் சம்பளம் மாதத்துக்கே. ஸோ அவர்கிட்ட அவ்வளோ சேவிங்ஸ் இருக்கானே தெரியாது, because is a young man, just work for a few years, அந்த மாதிரி இருக்காது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள், இது உண்மைதானா நீங்கள் பாருங்கள், அதுக்குள்ளே அவசரப்பட்டு புகழ புகழ வேண்டாம், உண்மைதானான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் அவர் அவருக்கும் கொஞ்சம் சந்தேகம் வந்துட்டு நம்ம சொன்னப்புறம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூண்டி தூண்டி பார்த்த உடனே யாரோ ஒரு நார்த் இண்டியன் மார்வாடி அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, டென் க்ரோர்ஸோ ஃபிஃப்டீன் க்ரோர்ஸோ இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அவர் ஸ்டார்ட் அப் ஆரம்பித்து இந்த ஆளை வந்து நீ ஃபுல்லாக இன்சார்ஜ் ஆகிருப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நீயே வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கோ. இருபது பேர் அப்பாயின்ட் பண்ணுறதுக்கும் அவர் பர்மிஷன் கொடுத்துட்டாரு, சம்பளமெல்லாம் அவர் கொடுக்குறேன்ட்டாரு. அதனால் இந்த பணம் போட்டது பூரா அந்த நபர், இந்த ஃபைனான்சியல், அதாவது அந்த மார்வாடி ஆள் தான் அவர். பட் இவருக்கு வந்து என்னமோ இவர் அந்த வேலையில் இருந்தவர் வேலையை விட்டுட்டு திடீர்னு ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பித்து இருபது பேருக்கு வேலை கொடுத்து அப்படி இப்படின்னு ஸ்டோரி போகிறது. அதனால நம்ம எதையுமே வந்து காதில் வாங்கினோன்னா அப்படியே நம்பிடக்கூடாது. அதில் என்ன விஷயம் கொஞ்சம் கூர்ந்து ஆராயணும், பகுந்து ஆராயணும், அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுமா என்ன ஏதுன்னு. அது மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு பிராண்டட் குட்ஸை வந்து ஒரு ஒன் டென்த்து இல்லை ஒன் ஃபிஃப்டீன்த்து ப்ரைஸுக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு சந்தேகம் வரணும், இது ஒரிஜினலாக இல்லையான்னு. நாலு பேர்கிட்ட என்கொயர் பண்ணலாம் நம்ம. அதனால் ஏமாந்துடக்கூடாது. ஏமாந்தோன்னா நமக்கு தான் நஷ்டம். நம்ம விழிப்போடு இருக்கிறது நமக்கு நல்லது. ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.